முதல்ல இந்த மதங்களை தாண்டி அப்படிங்கிற இந்த நூலை எழுதிய அருள் திரு சகோதரி எழிலரசி அவர்களுக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். அவங்க சொன்னதில் ஒரு கல்லூரியில் ஒரு பெண் கேட்டுச்சு, நீங்கள் கடவுளையே பேசிட்டுக்கிறீங்க, நான் மதத்தை சொல்கிறீங்க. நான் எந்த கடவுளும் மதத்தை கற்பிக்கலை போதிக்கலைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எந்த இறையும் ஒரு மதத்தை உருவாக்கலை, அது கற்பிச்சதெல்லாம் அன்பை மட்டும்தான். அதுக்கு பின்னாடி நம்ம உருவாக்கிக்கிட்டோம். இந்த கோட்பாட்டை ஏற்றது இவங்க, இந்த கோட்பாட்டை ஏற்றது இவங்க. அது ஆயற்று கூட நான் சொல்லிட்டு இருந்தேன், அரிசி ஒன்று தான், ஆனால் ஒன்று தயிர் சோறாகுது, ஒன்று எலுமிச்சம் சோறாகுது, ஒன்று புளிச்சோறாகுது, ஒன்று பிரியாணி ஆகுது, ஒன்று சாம்பார் சோறாகுது. அவரவர் விருப்பத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம். ஆனால் அரிசி ஒன்று தான். அந்த அரிசியின் நோக்கம் என்ன? பசி போக்குவது. அது மாதிரி இறையின் நோக்கம் என்ன? அன்பை விதைப்பது. அதை தான் நம்முடைய அருட் சகோதரி அவர்கள் இந்த நூலாக தந்திருக்காங்க. எப்படி பார்த்தாலும் உலகத்தில் எல்லாவற்றையும் விட புனிதமானது மனிதம்தான். அந்த மனிதம் எதில் பிறக்குதுன்னா பேரன்பில் தான். அது இறைமகன் இயேசுவே தன்னை போல் பிறரையும் நேசிப்பாயாக ஆமென் தான் நமக்கு கற்பிக்கிறார். அது மாதிரி அது வந்துடுச்சுன்னா இங்கே ஒரு பிரச்சனையும் இந்த பூமியில இருந்திருக்காது. அவர்களுக்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிப்போம். அதோடு நின்று விடாம எல்லோரும் இதை வாங்கி வாசிப்போம். அதான் ரொம்ப முக்கியமானது. இப்ப என்னுடைய அன்பிற்கினியவர் கேட்ட கேள்விக்கு வரேன். ஒன்றை நாம புரிஞ்சுக்கணும், நம்ம நம்ம கிட்ட இருக்கிறது இப்போ கல்வி இல்லை. அதை நீங்க நல்லா விளங்கணும், என்ன இப்படி சொல்றேன் அப்படின்னு. கல்வியின் பயன் வந்து அறிவை, ஒழுக்கத்தை, நன்னெறியை போதிக்கணும். அது நம்மகிட்ட இல்லை, அது இப்போ நம்மக்கிட்ட இல்லை. நாங்கள்லாம் படிக்கும்போது நீதி போதனை, மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு வகுப்பாவது இருந்தது. இப்போ அதுவும் இல்லை, இப்போ அதுவும் இல்லை. இப்போ எப்படி இருக்கு அப்படின்னா, நம்மளுடைய கல்வி முறை எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த கல்வியை இந்த பாடங்களை படித்தால் இந்த வேலைக்கு செல்லலாம், இவ்வளவு சம்பாதிக்கலாம், இதுதான் நமக்கு கற்பிக்கப்படுது.
அதனால அறிவை வளர்க்கும் கருவறைகள் வர்த்தக அறையாக மாறி இருக்கு. இவ்வளவு பணம் கட்டி போனால் இதை படிக்கலாம், இதை படித்து வெளியில வந்தால் இந்த வேலைக்கு போகலாம், இவ்வளவு பொருள் ஈட்டலாம். இதுதான் இங்கே இருக்கிற முறை. அது இன்னைக்கு இருக்கிற கல்வியில நான் ஐடி படிக்கிறேன், சாஃப்ட்வேர் படிக்கிறேன் அப்படின்லாம் அது எப்படின்னா, முதலாளி எங்க இருப்பான்? அமெரிக்காவிலேயோ பிரிட்டன்லேயோ எங்கேயோ இருப்பான். அவனுக்கு போய் கீழே ஒரு வேலை செய்யற முறை தான் இது இருக்குது. இது ஒரு வேலையால் வேலை தான் நம்மகிட்ட இருக்குது, அதுக்கான கல்வி தான் நம்மகிட்ட இருக்குது. இந்த முறையவே முதல்ல மாற்றணும். நாம என்ன சொல்றோம்னா, அவங்க கேட்கறது இல்லை, எந்த ஒரு சமூகம், எந்த ஒரு நாடு ஆசிரியருக்கு அதிக முக்கியத்துவத்தை கொடுக்குதோ அந்த நாடு அறிவார்ந்த சமூகமாக வளருது என்று பொருள். பின்லாந்துல அவன் வந்து கல்வியில அஞ்சாவது இடத்துல இருக்கான், அஞ்சாவது இடத்துல இருக்கான். உலகத்துல முதல் இடத்துல தென்கொரியா இருக்கு, ரெண்டாவது இடத்துல ஜப்பான் இருக்கு, மூணாவது இடத்துல சின்ன நாடு சிங்கப்பூர் இருக்கு. இத்தனை நாடுகள் உலகத்துல இருக்கு. கல்வியிலே சிறந்த இடத்துல மூணாவது இடத்துல சிங்கப்பூர் இருக்கு, நாலாவது ஹாங்காங், அஞ்சாவது இந்த பின்லாந்து. அந்த நாட்டுல யாருக்கும் மதிப்பு கிடையாது. நீதிபதிக்கு அல்லது ஐஏஎஸ் ஐபிஎஸ் இவங்களுக்கெல்லாம் கிடையாது. ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் பெரிய சம்பளம், பெரிய மதிப்பு. ஏன்னா இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் நீதிபதி எல்லாரையும் உருவாக்கியவன் அந்த ஆசிரியருங்கிற புரிதல் அவனுக்கு இருக்கு. நம்மை பெற்ற தாய்மார்கள், தாய் பத்து மாதம்தான் நம்மளை உயிர் கருவறையில் சுமக்கிறார். ஆனால் ஆசிரியர் பெருமக்கள் பதினெட்டு இருபது ஆண்டுகள் அறிவு கருவறையில் வச்சு சுமக்கிறார்கள். அப்ப பெற்றோர் தாயையும் விட மேலானவர்கள் அறிவு புகட்டுகிற ஆசிரியர் பெருமக்கள். என் அன்பிற்குரிய சொந்தங்களே, அதுல அலெக்சாண்டருடைய தந்தை பிலிப்ஸ் அவர்கள் மன்னர் எல்லா சொத்துக்களையும் செல்வங்களையும் பிரிச்சு பிரிச்சு நாட்டு குடிகளுக்கு கொடுத்துக்கிட்டே வர்றான், கொடுத்துக்கிட்டே வர்றான். மக்கள்ல ஒருத்தன் எந்திரிச்சு கேட்கிறான், என்ன மன்னரே, நீங்க உங்களுடைய சொத்துக்களை எல்லாம் எல்லோருக்கும் பிரிச்சு கொடுக்குறீங்களே, உங்களுக்கு என்ன இருக்கு? எனக்கு எதுவுமே தேவையில்லை. ஏன்னா என் மகன் அலெக்ஸுக்கு என்னுடைய ஆசிரியன் அரிஸ்டாட்டில் பாடம் நடத்துறேன்னு சொல்லிட்டான், அவன் கல்வி புகட்டுறேன்னு சொல்லிட்டான், அதை விட எனக்கு பெரிய செல்வம் உலகத்துல இல்லைன்ட்டான். அந்த மாதிரி அறிவை புகட்டுகிற ஆசிரியர் பெருமக்கள் போற்றப்படுகிற ஒரு ஆட்சியை அமைப்பதுதான் உண்மையிலேயே தமிழ் தேசிய அரசியலின் ஆட்சி. அதை நீங்க விளங்கணும். நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க, இந்த கல்வி முறையவே மாற்றுறோம், இந்த கல்வி முறையவே மாற்றுறோம். முதல்ல கல்வி சந்தை பொருளாக மாற்றப்பட்டுருச்சு. இங்கே எல்லாமே அறிவை வளர்க்கும் கல்வி, உயிரை காக்கும் மருத்துவம் எல்லாமே சந்தை பொருளாக மாற்றி தனியார் முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுக்கப்பட்டுருச்சு. அரசு பள்ளிக்கூடம் நடத்துதா? நடத்துது. அரசு கல்லூரி நடத்துதா? நடத்துது. அதனால் அரசு நடத்துகிற பள்ளியில், அரசு பள்ளியில் வேலை பார்க்கிற ஆசிரிய பெருமக்களின் பிள்ளையாவது படிக்கிறாங்களான்னா இல்லை. அரசை நடத்துகிற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள், முதலமைச்சர், இவர்கள் யாருடைய பிள்ளைகளும் அரசு பள்ளி கல்லூரிகளில் படிப்பதில்லை. காரணம், தரமாக இல்லை. அரசை நடத்துகிற முதல அந்த அமைச்சர் பெருமக்கள் அல்லது முதல்வர் யாருக்காவது உடல்நிலை சரியில்லை என்றால் அரசு மருத்துவமனையில் படுத்து மருத்துவம் செய்து கொள்வது இல்லை. அப்பல்லோ அல்லது காவேரி, எம்ஜி ராமச்சந்திரா இது மாதிரி தனியார் மருத்துவமனைக்குத்தான் போவார்கள். இங்கு மட்டும் இல்லை, நாடெங்கிலும். காரணம், அரசு நடத்துகிற மருத்துவமனை தரமா இல்லை. மருத்துவமனை இருக்கா இருக்கு, மருத்துவர் இருக்காங்களா இருக்காங்க, மருத்துவர்கள் தரமானவர்களா தரமானவர்கள், அரசு பள்ளியின் ஆசிரியர்கள் தரமானவர்களா தரமானவர்கள். அப்ப எங்கே தரம் கெட்டு போகுது? அங்க பள்ளி கல்வியில தரம் உயர்த்தப்படலை, அது நோக்கம் இல்லை. நாம் வரும்போது இந்த அடிப்படையை மொத்தமா மாத்துறோம். கேட்க கஷ்டமா இருக்கும். எல்கேஜி யூகேஜி எடுத்துறோம். அவங்க சொல்ற மாதிரி நாம வரும்போது தமிழ் பயிற்று மொழி, ஆங்கிலம் கட்டாய பாடமொழி அப்படிதான் இருந்துச்சு, அப்படிதான் இருந்துச்சு. ஐயா எம்ஜிஆர் அவர்கள் வந்துதான் இதை ஆங்கிலத்தை பயிற்று மொழியா மாத்திட்டாங்க. என் நாட்டு அறிவியலை, என் நாட்டு புவியியலை, என் வரலாறை, என் வேளாண்மையை எதற்காக நான் ஆங்கிலத்தில் படிக்க வேண்டும் என்ற கேள்வி எழுப்பினால் உங்களிடத்தில் பதில் இருக்குதா? ஆங்கிலம் அறிவு என்றால் அடுத்தவன் மொழி எனக்கு எப்படி அறிவாகும்? அது லாங்குவேஜ், நாட்ட நாலேஜுங்கிற புரிதல் நமக்கு வரணும். ஏன்னா பிரிட்டன்ல பள்ளிக்கூடம் போகாதவன் கூட நல்லா இங்கிலீஷ் பேசுவான், ஏன்னா அவன் தாய்மொழி. அதை புரிஞ்சுக்கணும். நம்முடைய அதாவது அண்ணல் காந்தியடிகள் சொல்லுகிறார்கள், தாய்மொழி கல்வி என்பது தாய்ப்பால் போன்றது. குழந்தைக்கு தாய்ப்பால் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் தாய்மொழி கல்வி. உலகத்தில் சாதனையாளன் எல்லோரும் தாய்மொழியில் கல்வி கற்றவன் தான். தாய்மொழியில் கற்றவன் படைக்கிறான், கல்லாதவன் பயன்படுத்துகிறான். தாய்மொழியில் நல்ல புலமை பெற்றவர்கள் உலகில் எம்மொழியும் எளிதாக கற்றுவிடலாம். அதனால் தமிழ் பயிற்று மொழி, ஆங்கிலம் கட்டாய பாடமொழி. உலகில் எல்லா மொழிகளும் எங்கள் விருப்ப மொழி. விரும்பினால் பிரெஞ்சு கத்துப்போம். பிரான்சுக்கு போகணும், பிரெஞ்சு படிக்கணும்னா கத்துக்கலாம். சுவர்களெல்லாம் எழுதி வைக்கப்பட்டிருக்கு, ஆறு மாசத்தில் அழகாக ஆங்கிலம் பேச கற்றுக்கொள்ளலாம் என்று. ஆறு மாசத்துல கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மொழியை வாழ்நாள் முழுக்க எதற்கு படித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கேள்வி. அப்போ இந்த முறையை மாற்றம் மாத்திட்டு எல்கேஜி யூகேஜி இதெல்லாம் எடுத்துட்டு அரும்பு, மொட்டு, மலர் என்று மூன்று வகுப்புகளை கொண்டு வரோம். முதலில் இருக்கிற தென்கொரியா எட்டு வயதில் பிள்ளைகளை பள்ளிக்கு சேர்க்கு, நாம ஆறு வயதில் சேர்க்கிறோம். அந்த அரும்பு, மொட்டு, மலர் அதுல மூணு வயதுல அரும்புல சேர்த்தோம்னா மூணு வகுப்புலையும் பிள்ளைகள் எந்த பாடத்தையும் படிக்கக்கூடாது. ஆசிரியரும் பெற்றோரும் பிள்ளைகளை படிக்கணும். ஆறாம் வகுப்புல ஒன்னாப்பு சேரும்போது என் பிள்ளைகளுக்கு எது விருப்பம்ங்கிறத தனி சான்றிதழ் தரணும். என் பிள்ளைக்கு பாடுவதில் விருப்பம், ஆடுவதில் விருப்பம், ஓடுவதில் விருப்பம், அவனுக்கு அறிவியலில் நாட்டம் இருக்குது, அவனுக்கு இந்த துறையில் இசையில் நாட்டம் இருக்குது, இதை அவர்கள் சான்றிதழாக தர வேண்டும். அப்போது அவனுக்கு சிறப்பு கல்வி, தனித்திறன் ஆற்றல். விவேகானந்தர் என்ன கற்பிக்கிறார் என்றால், ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தனித்த பேராற்றல் மறைந்திருக்கிறது, அதை கண்டுணர்ந்து வெளிக்கொணர்வதற்கு பெயர்தான் கல்விங்கிறது. இந்த உலகில் சாதித்த ஒவ்வொருவனும் ஒரே துறையில் கூர்மையாக தன் ஆற்றலை செலுத்தியவன் தான். நோபல் பரிசு பெற்றவன், உலகத்தில் மிகச்சிறந்த விருதை பெற்ற எல்லோரும், சாதித்த எல்லோரும் தனித்திறன் ஆற்றலால் சிறந்து வென்று நின்றவர்கள் தான். அப்ப தனித்திறன் கல்விக்கு நாம் முன்னுரிமை கொடுக்கிறோம். எல்லா பாடமும் இருக்கு, ஆனால் தனித்திறன் கல்விக்கு இங்க வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர்னு சும்மா வச்சிருக்கான். நம்ம அந்த சிறப்பு கல்வியே நம் கல்வி முறையே இதுல வருது. இப்ப நாம வந்த பிறகு தனியார் முதலாளிகளோடு போட்டி போடுறோம். அவங்களை யாரையும் தொந்தரவு பண்ணல. இத்தனை கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அரசால் தர முடியாத கல்வியை, இத்தனை கோடி மக்களால் நிறுவப்பட்ட வலிமையான அதிகாரமிக்க ஒரு அரசால் தர முடியாத மருத்துவத்தை தனியார் முதலாளிதான் தர முடியும் என்றால் அரசு தோற்றுவிட்டது என்று பொருள். நாம் என்ன செய்கிறோம்? மிகத்தரமான கல்வியை கொடுத்துறோம். இந்த தனியார் பள்ளி கல்லூரியை நோக்கி படையெடுக்க வேண்டிய அவசியமே இல்லாமல் மாணவர்களை நம்ம பக்கம் திருப்பிடுறோம். ஆசிரியர் பெருமக்களை போற்றும், தெய்வமாக போற்றுகிற அளவிற்கு நாம கொண்டு வரோம். இந்த மாதிரி ஆசிரியர் எனக்கு பகுதி நேரத்தை நிரந்தரமாக்கி பணி நியமனம் பண்ணு, உரிய ஊதியம் கொடு. அவங்க கேட்குறாங்க பாருங்க, நாற்பது பேருக்கு வந்து வச்சிருக்கான், அதை எடுன்னு சொல்லி அங்க தள்ளுறான். ஏன்னா இவன் சம்பளம் கொடுக்க முடியலன்னு வச்சிருக்கான். பணி ஓய்வு ஐம்பத்தெட்டு வயசு வச்சிருந்தது இப்ப அறுபது வயசா கூட்டி இருக்கிறது காரணம் கருணையால் இல்லை, காசு இல்லைங்கிறதுனால. அதுதான் அது. ஓய்வு ஐம்பத்தெட்டு வயசுல ஓய்வு பெற்று அவங்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்கணும், காசு இல்லை. ஆனால் பத்து லட்சம் கோடி கடன் பெற்றிருக்குது இந்த நாடு. இந்த கேள்வி ரொம்ப முக்கியமானது. பத்து லட்சம் கோடி கடன் பெற்று, ஆனால் ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க காசு இல்லைங்கிறது. கேட்ட மத்திய அரசு எனக்கு தரலைங்குது. பத்து லட்சம் கோடி கடனை பெற்றிருக்கிற நமது அரசு இவ்வளவு பணத்தை வச்சு நிறைவேற்றிய ஒரு நலத்திட்டம் யாராவது சொல்லுங்க. சிறந்த கல்வியை என் மக்களுக்கு கொடுத்துருக்கேன், நல்ல மருத்துவத்தை கொடுத்துட்டேன், தூய குடிநீரை நான் விநியோகிக்கிறேன், தடையற்ற மின்சாரம் கொடுத்துட்டேன், பயணிக்க சிறந்த பாதையை போட்டு கொடுத்துட்டேன். அப்படி ஏதாவது ஏதாவது சாதிச்சிருக்கா பாருங்க. இல்ல. பத்து லட்சம் கோடி எங்கன்னு கேளுங்க, தெரியாது.
அப்போ அன்பிற்கினியவர் அவங்க கேட்ட அந்த கேள்வியில நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்வதற்குத்தான் உங்களுடைய சிந்தனையும் எங்கள் சிந்தனையும் வெவ்வேறு அல்ல. நீங்க நினைக்கிறதான் ஆசிரியர் பெருமக்கள் கல்வி முறையிலேயே சீர்திருத்தங்களை கொண்டு வந்து சிறந்த கல்வியை கொடுத்து இந்த தென்கொரியா இந்த ஐந்து நாடுகளை முந்திக் கொண்டு தமிழர் நாடு தமிழ்நாடு கல்வியிலே சிறந்த நாடாக வந்தது என்று சொல்லுகிற அளவிற்கு செய்வோம். ஏன்னா நாம் ஒரு சட்டம் போட போகிறோம். பெற்றுக் கொடுங்கள் பிள்ளைகளை, கற்றுக் கொடுக்கிறோம் நாங்கள். பிள்ளைகள் உங்கள் வீட்டின் செல்வங்கள் அல்ல, தமிழ் தேசிய நாட்டின் செல்வங்கள். உங்கள் பிள்ளைகள் ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை அவர்களுக்கு தரமான கல்வி, சரியான கல்வி, சமமான கல்வி பணமின்றி கொடுக்கப்படும். ஒரு ரூபாய் மருத்துவத்திலிருந்து ஒரு கோடி மருத்துவமானாலும் என் பெற்றோர்களுக்கு அவர் தாய் உன் தாய் அல்ல, தேசத்தின் தாய், தந்தை உன் தந்தை இல்லை, தமிழ் தேசத்தின் தந்தை என்று அன்பு கொண்டு அருமையான மருத்துவத்தை கொடுத்து பாதுகாக்கும். இது இது வந்து உறுதியாக நாம் செய்வோம். நீங்க நம்புங்க. இறைமகன் இயேசு மேல ஆணையா சொல்றேன், நம்புங்க, செஞ்சிருவோம்.